வணக்கம். திருக்குறள் எல்லோருக்கும் வாழ்க்கை வழிகாட்டி. எந்த வயதிலும் எந்த நிலைமையிலும் இது நம்மை மெதுவாக நல்லதொரு பாதைக்கு அழைத்துச் செல்லும் நெறி. நாள் ஒன்றுக்கு 2 நிமிடம் மட்டும் கேளுங்கள். புரியாவிட்டாலும் பரவாயில்லை, நடைமுறைப்படுத்த முடியாவிட்டாலும் கவலையில்லை. கேளுங்கள், மெதுவாக உங்கள் மனதில் ஒரு மாற்றம் உருவாகும். கடினமான நேரங்களிலும் கூட அது உங்களை அமைதியாகத் தூக்கும். உங்கள் வருகைக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க, இன்று நம்ம திருக்குறளை தொடங்கலாம்.
இன்றைய குறள் அதிகாரம் 7, மக்கட்பேறு, குறள் எண் 65. வணக்கம். குழந்தைகளின் மூலம் பெற்றோர் அடையும் இன்பத்தை உடலுக்கும் செவிக்கும் என தனித்தனியாக பிரித்து விளக்கும் வள்ளுவ பேராசானின் 65வது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. மக்களின் உடலை தீண்டுவது, தொடுவது உடலுக்கு இன்பம். அதே மக்களின் மழலைச் சொற்களைக் கேட்பது செவிக்கு இன்பம் என்கிறார் வள்ளுவர்.
புலன் இன்பங்களில் பொருட்செல்வத்தால் வரும் இன்பங்களை விட மக்கட் செல்வத்தால் வரும் இன்பங்கள் மிகவும் உயர்ந்தவை. அவை இயற்கையாகவும் நிறைவாகவும் உள்ளன.
புலன்கள் அடையும் இன்பங்களில் குழந்தைகளால் பெறும் இந்த இரண்டு இன்பங்களும் மற்ற எல்லா செயற்கையான இன்பங்களை விடவும் மேலானவை என்று இக்குறள் அழகாக விளக்குகிறது. மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலோடு இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.